கனமழை காரணமா கொட்டக்குடி ஆற்றுல கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. தேனி மாவட்டம் போடி மேற்கு தொடர்ச்சி மலையில குரங்கணி வனப்பகுதியில பெஞ்சிட்டு வர கனமழை காரணமா கொட்டக்குடி ஆற்றுல கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. அபாய அளவை தாண்டி வெள்ளப்பெருக்கு நீர் செல்வதால பொதுமக்கள் கொட்டக்குடி ஆற்றுல குளிக்கவோ கடக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ வேண்டாம் அப்படின்னு பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை வச்சிருக்காங்க. தேனி மாவட்டத்துல நேத்து மாலை நான்கு மணியிலிருந்தே சாரல் மழை துவங்கி இரவு முழுவதும் மிதமான கனமழையா கொட்டி தீர்த்துட்டு வருது. குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலையில பெஞ்சிட்டு வர இந்த கனமழை காரணமா போடி அருகே இருக்கிற கொட்டக்குடி ஆற்றுல கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. போடி அருகே கொட்டக்குடி ஆத்துக்கு குறுக்கே கட்டப்பட்டிருக்க அணைக்கட்டு நீர்வீழ்ச்சியில வெள்ள அபாய அளவை தாண்டி ஆர்ப்பரிச்சுட்டு போயிட்டு இருக்கு. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமா பொதுமக்கள் கொட்டக்குடி ஆற்றுல குளிக்கவோ கடக்கவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ வேண்டாம் அப்படின்னு பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் கனமழை காரணமா வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருக்கு. இதனால கொட்டக்குடி ஆற்று பகுதிகளில் காவல்துறையினர் குறிப்பிட்ட இடங்கள்ல பாதுகாப்பு பணியிலையும் ரோந்து பணியிலையும் ஈடுபட்டு வராங்க. பொதுமக்கள் கவனமாக இருக்கும்படியும் காவல்துறையினருக்கு ஒத்துழைக்கும்படியும் பொதுப்பணித்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.